எத்தனமோ சுனாமி, சூறாவளி, புயலும் அடிக்க காத்திருக்கு. அதுக்குள்ளே எப்படி என்ன சொல்ல முடியும்? சொல்லுங்க.
தொடர்ச்சியா கட்சியை விட்டு செங்கோட்டையன் மற்றும் பலர் வந்து நீக்கப்படுறாங்க. அதை குறித்து உங்களுடைய கருத்து பதில் இல்ல சார், நீக்கிறதா சொல்லி பல பிரச்சனை இருக்கு.
நீக்க போறாங்களா?
அதை குறித்து உங்களுடைய பார்வை
உங்களுடைய யூகங்களுக்கெல்லாம் எப்படி பேசு? அவர் வந்துங்க தலைவர் காலத்தில் 23 வருஷம் மாவட்ட செயலாளர் இருந்தவர். 72ல் கட்சி தொடங்கும் போது இருக்கிறவர், ரொம்ப சீனியரு, பழுத்த அரசியல்வாதி, எதையுமே யோசனை பண்ணி தான் செய்வார். அதனால வந்து அவர் என்ன முடிவு எடுக்கிறாருங்கிறதே முடிவு எடுத்த பிறகு நான் பேசுறேன்.
திமுக வந்து இந்த பணிகளுக்காக வந்து மீண்டும் ஒரு முறை திமுக ஆட்சி அமைக்குங்கிறாரு முதல்வர் ஸ்டாலின் சொல்றாரு.
யாரு?
நீங்க மூத்த அரசியல் வந்து திமுக மீண்டும் ஆட்சி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இன்றைக்கு சூழ்நிலைகள் எல்லா கட்சியும் பிரிஞ்சு கிடக்குது. அதிமுக பிரிஞ்சு கிடக்கு, பாட்டாளி மக்கள் கட்சி சண்டை ஐயாவுக்கு நம்ம அன்புமணி சாருக்கு இப்படி இருக்கிற சொல்லும்போது அவருக்கு தானங்க வாய்ப்பு இருக்குது. கண் கூட தான் தெரியுது.
திமுகவுக்கு வாய்ப்பு இருக்கு.
திமுக ஏன் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லணும். நீங்க எல்லா எதிர்கட்சிகளும் பிரிஞ்சு கிடக்குது. பிரிஞ்சு இருக்கும்போது அவருக்கு வாய்ப்பு இருக்குன்னு பொதுமக்கள் பேசிக்கிறாங்க. நான் பேசல சாமி, என் மேல பழியப்படாதீங்க.
நீங்க வந்து தாவேக்கோட கூட்டணி தான் உங்களுடைய எதிர்காலம் வந்து பிரகாசமா இருக்கும் அப்படின்ற ஒரு கருத்து ஒன்று நிலவுது. அதுக்கு என்ன?
யாருடைய வாழ்க்கையும் அரசியல் வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கிறது என்பது மக்களுடைய கையில் இருக்கிறது. உங்க கையில என் கையில கிடையாது. சொல்லுங்க. அப்புறம்
கூட்டணி அமைக்கிறத பத்தி பேசுறாங்க. இப்ப நீங்க தாவேக்கோட நீங்க இணைஞ்சீங்கன்னா உங்களுடைய எதிர்காலம் பிரகாசமா இருக்குன்னு யூடியூபர்கள் வந்து சமூக வலைதளங்கள்ல பரவிட்டு இருக்காங்க.
நீங்க சொல்றீங்களா? நீங்க சொல்றீங்களா? உங்களுக்கு என்னுடைய நன்றி, வாழ்த்துக்கள். வாங்க.